அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பனிப்பொழிவு எப்படி இருக்கும், இனி வரும் நாட்களில் என்ன பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்போ கடந்த நாட்களை விட இப்போ சில மாவட்டத்தில் மட்டும்தான் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு படிப்படியாக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லாம் அந்த மிக கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது இல்லாமல் அந்த லேசான பனிப்பொழிவு மட்டும் கடலோர மற்றும் டெல்டாவில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு சில மாவட்டங்கள், இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு நீலகிரி, அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, உள் மாவட்டத்தில் சில பகுதிகள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் சில இடங்களில் சற்று பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ஒரு 5 முதல் 6 நாட்களுக்கு மட்டும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு ஒரு 10லிருந்து 12 மாவட்டங்களில் காணப்படும். அதுக்கப்புறமா பிப்ரவரி 15க்கு அப்புறம் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். இப்போவே நிறைய மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது போலவே காணப்படுது. ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் இந்த மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கடந்த நாட்களை விட இப்போ வரக்கூடிய நாட்களில் கணிசமாக அதிகரிக்க போகுது. இது எப்போ நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் அதிகரிக்க தொடங்கிரும். அப்போது நமக்கு இப்போ இருக்கக்கூடிய அதிகாலை நேர பனிப்பொழிவுமே கூட அடுத்து வரும் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் எல்லாமே நமக்கு குறைஞ்சி கொண்டே வரும். இந்த மார்ச் முதல் வாரத்தில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். அதுக்கப்புறம் மார்ச் 2வது மற்றும் 3வது வாரத்திலும் கடும் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கும். இந்த மழை பொழிவு ஏதாவது நமக்கு சில மாவட்டங்களில் பதிவாகாதா, இப்படியே தான் நமக்கு பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்குமா, ஏன் மழையெல்லாம் வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக அதை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் தீவிரமாக வாய்ப்புகள் கிடையாது. அதில் சில மாவட்டங்கள் மட்டும்தான் உங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் நம்ம சொல்லியிருந்தோம். விருதுநகர், தென்காசி, தேனி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகளுக்கு மட்டும் சில நேரங்களில் சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை போல அவ்வப்போது பதிவாகும். நாள் முழுவதும் மழைங்கிறது எங்கேயுமே கிடையாது. ஏதாச்சும் ஒரு சில பகுதிகளில் ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 15 நிமிடம் ஒரு சாரல் மழை போல இருக்கும். சில இடங்களில் மிதமான மழை மட்டும், அதுவும் தென் மாவட்டத்தில் மட்டும் ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியுமே தவிர மற்றபடி மேற்கு தொடர்ச்சி உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டாவில் மழை எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் வறண்ட வானிலை அப்படிங்கிறது காணப்படும். பகல் நேரங்களில் கணிசமாக வெயிலுடைய தாக்கம் இனி வரும் நாட்களில் அதிகரிக்கிறத நீங்கள் உணர போறீங்க.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெப்பநிலைங்கிறது அதிகமாக போகுது. ஏன்னா ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் 31 டிகிரி செல்சியஸ் தான் இருந்துச்சு கடந்த மாதத்தில், ஜனவரி மாதத்தில். ஆனால் இப்போ நமக்கு வந்து 33 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேரங்களில் பதிவாயிட்டு இருக்கு. இனி வரும் நாட்களில் 35, 36 டிகிரி செல்சியஸாக மேலும் நிச்சயமாக அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த வெப்பநிலை எச்சரிக்கை கொடுத்து நம்ம அறிவிப்புகளை கொடுக்கிறோம். இந்த வருஷம் மார்ச் மாதங்களில் வெயிலுடைய தாக்கம் தொடங்கி குறிப்பாக ஜூன் மாதங்கள் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4 மாதங்களும் நமக்கு வந்து பகல் நேர வெப்பநிலை கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்கும். இருந்தாலும் வெப்பசலன இடி மழைங்கிறதும் ஒரு சில மாவட்டத்தை தொடர்ந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு மழை பொழிவு இல்லாமல் அப்படியே நமக்கு எல்லா நாளும் இருந்துட போகிறது கிடையாது. நிச்சயமாக நமக்கு வானிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக நம்ம அறிவிப்புகள் உங்களுக்கு கொடுக்குறோம் எந்தெந்த தேதிகள் சொல்லிட்டு. இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் லேசான சாரல் மழை போல் நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, இந்த வெயிலுடைய தாக்கம்லாம் எப்போ அதிகரித்து எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் மார்ச் முதல் ஜூன் வரை கடுமையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு இயல்பிலிருந்து 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும், அதாவது இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை அதிகமாகவே இருக்கும். எப்படி நமக்கு கடந்த வருடம், அதற்கு முந்தைய ஆண்டுகள் எல்லாமே நமக்கு மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருந்ததை நம்ம பார்த்திருக்கிறோம். கடந்த வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கோடை காலம் சற்று கடுமையாக தான் இருக்கும். அதை எதிர்கொள்ள இப்போவே நீங்கள் தயாராகிக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம இப்போவே சொல்கிறோம். ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டில் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வெயிலுடைய தாக்கமும் இன்னொரு புறம் நிச்சயமாக அதிகரிக்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் எப்போ மழை வந்தாலும் உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கப்படும். தொடர்ந்து நீங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.